ஒரு முஸ்லிமின் பார்வை இப்படித்தான் இருக்கும் வீண் விரயத்தை விருக்கம் ஆடம்பரம் பகட்டு அது செயல்பாடுகள் இருக்குமே ஆனால் அதை நோக்கி ஒரு முஸ்லீம் உள்ளம் அவனுடைய கவனம் சென்று விடக்கூடாது அதை வெறுக்க கூடிய ஒரு மனநிலை தான் ஒரு முஸ்லிமினுடைய மனநிலையா இருக்கும் ஆனா இன்னைக்கு பாருங்க எதுலயாவது ஆடம்பரம் அப்படின்னு இருக்குமே ஆனால் அதையெல்லாம் ரசிக்கக்கூடிய மனநிலைக்கு மக்கள் மாறிவிட்டார்கள் முஸ்லிம்களே அதை ரசிக்கக்கூடிய மனநிலைக்கு மாறிவிட்டார்கள் அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா அண்மையில் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான திருமணத்தை பத்தி நம்ம சொல்ல முடியும் உலக பணக்காரர்கள் ஒருவரான அம்பாடி விட்டு திருமணம் அதுல உள்ள நிகழ்வுகளை எல்லாம் பட்டியல் போடுறாங்க பட்டியல் போட்டா ரசிக்கிறாங்க அவரை பாரு இவரை பாரு மாப்பிள கட்டி இருக்கிற வாட்சை பாரு ஏக செலவு மட்டுமே எவ்வளவுமா ஒரு திருமணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு மாநிலத்தில் சுகாதாரத்துறைக்கு என்று ஒதுக்கப்படுகிற பட்ஜெட்டை விட அதிகமான ஒரு மாநிலத்தில் சுகாதாரத்துறைக்கு பட்ஜெட் ஒதுக்குனா கூட நாலாயிரம் கோடி ஒதுக்குவாங்க மூவாயிரம் கோடி ஒதுக்குவாங்க இங்க திருமணத்துக்கு இதுவரையும் செலவு செய்யப்பட்ட தொகை மட்டுமே எவ்வளவு ஐயாயிரம் கோடி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை படைத்து நமக்கு தேவையான நாம் இவ்வுலகில் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் வாழ்வாதாரத்தை வழங்கியிருக்கிறான் ரிஸ்கை வழங்கியிருக்கிறான் இந்த உலகில் நாம் வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அத்தனை ஏற்பாட்டுகளை செய்துதான் அல்லாஹ் இந்த உலகில் நம்மை படைத்திருக்கிறான் அவற்றில் தேவையான அளவு நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் விதித்த வரம்புகளை மீறிச் சென்று விடக்கூடாது எவற்றை எவற்றையெல்லாம் பேண வேண்டும் என்று சொன்னாலும் அந்த ஹலால் ஹராம் ஆகியவற்றை பேணி அதே வேளையில் அவசியமில்லாத வீண் ஆடம்பரங்களில் ஒரு முஸ்லீம் ஈடுபட்டு விடக்கூடாது பகட்டான காரியங்களை நோக்கி ஒரு முஸ்லிம் அவனுடைய கவனம் சென்று விடக்கூடாது எந்த ஒன்றிலையும் நாம் இந்த உலகில் வாழக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே ஆடம்பரம் இருக்கக்கூடாது பகட்டு இருக்கக்கூடாது வீண் விரயம் இருக்கக்கூடாது என்று அல்லாஹு உறப்புள்ளாலுமீன் நமக்கு அறிவுறுத்துகிறான் எல்லாத்தையுமே லிமிட்டாக அளவாக இருந்து கொள்ள வேண்டும் அளவு விடக்கூடாது இதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை திருக்குறானில இந்த கருத்தை ஏராளமான இடங்களில் நமக்கு தன்னுடைய வசனங்களின் மூலமாக நினைவுறுத்துகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களுடைய உறவினர்களுக்கு உண்டான ஹக்கை அவர்களுக்குன்னு உள்ள கடமையை விடுங்கள் சபீல் ஏழைகளுக்கும் வழங்குங்கள் வழிபோக்கர்களுக்கும் கொடுங்கள் தபுதீரா ஒரேடியாக எல்லை மீறி விடாதீர்கள் வரம்பும் மீறி சென்று விடாதீர்கள் அல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொருளாதாரம் அவற்றை கொண்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஹலாலை கவனித்துக் கொள்ளுங்கள் பேணி கொள்ளுங்கள் உங்களுக்கு போகக்கூடிய தேவைக்கு போக மிச்சம் இருக்கிறதா நெருங்கிய சொந்த பந்தங்களுக்கு கொடுங்க ஏழைகளுக்கு கொடுங்க வழிபோக்கர்களுக்கு கொடுங்கள் விரயம் செய்யாதீர்கள் யான் எல்லை மீறி வீண் விரயம் செய்கிறார்களோ ஆடம்பரமான வாழ்க்கை மோகத்திலே விழுந்து கிடக்கிறார்களோ அவர்கள் செய்தின் சகோதரர்கள் என்று அல்லாஹு ரப்புல்லாலுமின் இந்த திருக்குறான் வசனத்துல ஆடம்பரத்தை பற்றி பகட்டை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்கிறான் இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் இந்த ஆடம்பரம் பகட்டு இதெல்லாம் எதுக்காக ஏற்படுகிறது என்றால் பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காகத்தான் பெரிதும் இது போன்ற ஆடம்பரங்களில் தேவையற்ற செலவுகளில் தேவையற்ற வீண் விரயத்தில் ஈடுபடுவார்கள் அந்த தேவையற்ற காரியத்தில் ஈடுபடக்கூடிய செயலை கண்டிக்கிற விதமா அல்லாஹ் திருக்குறான்ல சொல்றான் வல்லதீன யுன்பிக்கூன அம்வாலகம் யார் தங்களுடைய பொருளாதாரத்தை செலவிடுகிறார்களோ எப்படி செலவிடுகிறார்களோ ரியா மக்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக தங்களுடைய பொருளாதாரத்தை செலவிடுகிறார்களோ சரியாக நம்பாமல் மறுமை நாளை நம்பாமல் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பொருளாதாரத்தை பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்வார்களோ அவங்க நண்பர்களாக எடுத்துக் கொண்டவர்கள் செய்தானுக்கு யார் நண்பனா ஆகிவிட்டானோ அவன் கெட்ட நண்பன் நல்லதுக்கு அறிவுரை சொல்ல மாட்டான் மிக மோசமான நண்பன் செய்தான் அப்ப அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்றான் பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தை வீண் வரையம் செய்யக்கூடாது அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை அளவுக்கு மீறி தருகிறான நம்முடைய தேவைக்கு மிஞ்சிய வகையில் பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குகிறான் அல்லாஹுடைய அல்லாஹுடைய அருள் அந்த அல்லாஹுடைய அருள் வளத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மறுமைக்கு தேவையான சேமிப்புகளிலே ஈடுபட வேண்டும் ஏழைகளுக்கு வழங்கணும் சொந்த பந்தங்களுக்கு வழங்கணும் அவற்றுக்குரிய சக்காத்தை கொடுத்து விட்டால் அவர் சேமித்தும் வைத்துக் கொள்ளலாம் தனக்காக கூட தன்னுடைய சந்ததிகளுக்காக வாரிசுகளுக்காக கூட சேமித்து வைத்துக் கொள்ளலாம் தப்பு கிடையாது ஆனா எது அல்லாஹ் கண்டிக்கிறான் வீண் வரையம் பண்ணாதே பகட்டு பண்ணாத பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக செலவுகளில் ஆடம்பரத்தை நீ வளர்த்துக் கொள்ளாதே எதிலுமே எல்லை மீறக்கூடாது ஆடம்பரம் கூட தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது அது வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி தண்ணீராக இருந்தாலும் சரி அனைத்தையுமே எது ஒன்றையும் வீணாக்கிவிடக் கூடாது என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான அறிவுரை எந்த அளவுக்கு இதுல நமக்கு மென்மேலும் அறிவுரைகளை வழங்குகிறது ஒழு செய்கிறோம் அல்லவா ஒழு செய்யும் போது கூட தண்ணீரை வரையும் பண்ணக்கூடாது தண்ணீர் தான் இருக்குதுதான் ஆனா ஒழுவின் போது கூட நபி அல்லா அலிஸ்லம் அவங்க எப்படிப்பட்ட ஒரு ஒழுங்குமுறையை சொல்லி தருகிறார்கள் மூணு தடவைக்கு மேலே ஒன்றும் செய்யக்கூடாது முகத்தை கழுவுறீங்களா ஒரு தடவை கழுவுங்க சரியாயிருச்சுன்னா ஓகே ஒரு தடவை போதுமானது தான் இல்லை ஒரு தடவை கழுவுனது பத்தலன் விளங்குது இரண்டாவது முறையும் கழுவிக்கொள்ளலாம் இரண்டு முறை கழுவியது அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை மூன்றாவது முறையும் கழுவலாம் மூணு தடவை கழுவுனது எனக்கு பத்தளன்னு சொல்லக்கூடாது அவ்வளவுதான் மூணு தான் அளவு மூன்று முறைக்கு மேல் எந்த உறுப்பையும் கழுவக்கூடாது முகத்தை கழுவுறதா இருந்தாலும் சரி காலை கழுவுகிறா இருந்தாலும் சரி மூன்று முறைக்கு மேல் கழுவக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது ஏன் தண்ணீரை வீண் பண்ணாதீங்க எதுக்கு வீண் வரையும் அளவாக நிறைவாக கல்வி கொள்ள வேண்டியதுதானே குறைந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்முடைய உடல் உறுப்புகளை கழுவி கொள்ளக்கூடிய ஒரு முறையைத்தான் தான் நபி அல் நாயின் சிலந்தாளி சிலம் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க அல்லாஹவின் தூதர் அவர்கள் எந்த அளவுக்கு தண்ணீர்ல ஒழு செய்வாங்க தெரியுமா எத்த வவ்வில் முத்தி நபி அல் நாயின் சிலந்தாளி சிலம் அவர்கள் ஒரு முத்து என்கிற அளவில் அந்த அளவுக்குண்டான தண்ணீர்லையும் ஒழுவு செய்து விடுவார்கள் சுல்லா ஒழுவு செய்வதற்கு எ அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர் ஒரு முத்துங்கிற அளவுக்குதான் ஒரு முத்துல என்ன இந்த ரெண்டு கை நிரம்ப இரு முறை இது நிரம்ப தண்ணீர் எடுக்கிறோம் இப்படி ஒரு முறை எடுத்து அள்ளி ஒரு பாத்திரத்துல ஊத்துறோம் இன்னொரு முறை அள்ளி பாத்திரத்துல ஊத்துறோம் இரண்டு முறை கை நிரம்ப வரக்கூடிய அளவில் இரண்டு முறை தண்ணீர் எடுத்தால் என்ன அளவு வருமோ அதுதான் ஒரு முத்து அந்த ஒரு முத்து என்கிற அளவில் உள்ள தண்ணீரை கொண்டு அதை சுல்லா செய்து முடித்து விடுவார்கள்லாம் கற்பணம் பண்ண முடியுதா நமக்கு முகம் கழுவுறதுக்கே என்ன லிட்டரு லிட்டராக தேவைப்படுது கையை கழுவுறதுக்கு அவ்வளோ தடியே தேவைப்படுது பாதி ஹவுஸை நம்ம காலி பண்ணாலும் பத்த மாட்டேங்குது கால கழுவுறதுக்கு ஏன் அல்ல நமக்கு அதுக்கே ஒரு மணி நேரமா தம்மில் பலருக்கும் அந்த நிலை இருக்கும் கால கழுவுறது எப்படி காலக்கணும் ரன்னிங் டேப்பாக இருந்துச்சுன்னு வைங்க பல பேர் கால கழுவுறது நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு ஒரு வலது காலை காட்டுவார் அடுத்து இடது காலை காட்டுவார் சுவர் எங்கே சொரசிறப்பா இருக்குன்னு தேடி போய் அங்க போய் உட்காந்துக்கிட்டு இப்படியே ஒரு தூணை பிடிச்சிக்கிட்டு இப்படி தேப்பாரு இப்படி தேப்பாரு எது பத்து நிமிஷம் அங்கே ஜமாத்து ஓடி போய்கிட்டு இருக்கும் அவர் அத்தியாயத்தில் உட்காந்துக்கிட்டு இருப்பாரு இவர் போட்டுக்கிட்டு இதுவும் பத்தாதுன்னு சொல்லி அதுவும் மற்ற பள்ளிவாசலா அரிசி வைங்க எங்க பசையா இருக்குன்னு பார்ப்பாரு இவர் கால் பித்த வெடிப்பு இருக்கான் பித்தவடிப்பு குணமாகறதுக்கு இதுவா நேரம் ஒளிச்சுகிற நேரமா பித்தவடிப்பு குணமாகற நேரம் எங்க பச்சை பச்சையா இருக்குது புல் பூண்டு எங்க இருக்குன்னு அதை பார்த்துக்கிட்டு போட்டு காலை தேய்ப்பார் அங்கதான் நல்லா பசையா இருக்குது அந்த அந்த தேய்த்தம்னா பித்த வெடிப்பு சரியா இருக்கும்னு போய் தேய்ப்பார் தேய்ச்சிட்டு திரும்ப வருவார் திரும்ப அந்த ரன்னிங் டேப் ஓபன் பண்ணி மறுபடியும் வலது காலு மறுபடியும் இடது காலு ரெண்டையும் மாறி மாறி காட்டுவார் பத்தாது இல்ல இன்னும் பத்துல இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஒரு முறை கழுவோம் சொல்லி மறுபடியும் தண்ணீரை திறந்து விட்டு வலது காலு இடது காலு மாத்தி மாத்தி நம்ம கழுவோம் பலரும் இந்த குறைபாட்டை செய்வோம் இதெல்லாம் சரி செய்யப்பட வேண்டியது ஏன்னா முத ஒழு செய்கின்ற முறை என்று வரும் பொழுது வலது இடதுன்னு வருது வலது நீங்க காட்டினீங்கன்னா வலது இடத்தை மாத்தி மாத்தி எல்லாம் காட்டக்கூடாது கையை கழுவுறீங்க இப்படி ஒரு தடவை இப்படி ஒரு தடவை திரும்ப இது இந்த கை ஒரு தடவை திரும்ப இந்த கை இன்னொரு தடவை இப்படி கழுவ கூடாது வலதுன்னா வலத ரெண்டு தடவை கழுவ விரும்புறீங்களா ரெண்டு தடவை கழுவி முடிச்சிருங்க வலதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இடத்துக்கு வரணும் வலதை நீங்க மூன்று முறை அதிகபட்சம் மூன்று முறை கழுவி கொள்ளலாம் மூன்று முறைக்கு மேல் கழுவ கூடாது காளா இருந்தாலும் கையா இருந்தாலும் அப்ப இந்த வலது எனது வலது எழுதுன்னு மாத்தி மாத்தி பண்ணும்பொழுது வரிசை முறை மாறுதுல சுல்ல எந்த ஒழுங்குமுறையை சொல்லித் தந்தார்களோ அந்த ஒழுங்கு முறையும் மீறப்படுகிறது அதையும் நம்ம கொள்ளணும் இங்க நம்ம பெரிதும் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா ஒரு முத்துற அளவுண்டான தண்ணீர்லேயே ஒழு செஞ்சிடுவாங்க குளிப்பதற்கு ஒரு சாவு என்கிற அளவு எடுத்துக்கொள்வார்களாம் ஒரு சாவுனா நாலு முத்து இது மாதிரி நாலு முத்து ஒரு முத்துங்கிறது அளவுல அளவுள்ள அல்லாவின் தூதர் குளித்துக் கொள்வார்களாம் சில நேரம் ஐந்து முத்து வரையிலையும் பயன்படுத்திக் கொள்வார்கள் அந்த அளவுக்கு தண்ணி தான் குளிச்சு முடிச்சுடுவாங்க நமக்கு டேங்கை பத்த காலியாக தேங்கை காலியாகி மோட்ரு மறுபடியும் போடணும் குளிக்கிறதுக்கு அப்ப இந்த அளவுக்கு நபியல் நாயின் சிலமங்க சிக்கனமாக இருக்குதுன்னு சொல்லி ஆடம்பரமாக தேவையிட்டு செலவு கண்டிக்கிறாங்க இது தண்ணீராக இருந்தாலும் அதிலே வீண் வரையம் கூடாதுங்கிறது மன நிறைவுக்கு கொள்ளலாம் வீண் விரயம் பண்ணாதீங்க பண்ணாதீங்க அது ஒரு முஸ்லிமின் பண்பு அல்ல பண்பு என்பதை தண்ணீரை பயன்படுத்துவதில் கூட நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி சிலம் அவங்க நமக்கு சொல்லி தராங்கிறத பார்க்கணும் அதே மாதிரிதான் சாப்பாடா இருந்தாலும் வீண் விரயம் பண்ணக்கூடாது ரப்பல் ஆலமீன் குடால நமக்கு என்ன சொல்றான் குழு வஷ்ரபு நல்ல சாப்பிடுங்க நல்ல விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் சாப்பாடுலையும் குடிப்பதிலையும் கூட தேவைக்கு நம்முடைய வயிறு நிரம்ப நம்ம சாப்பிடலாம் குடிக்கலாம் தப்பில்லை அல்ல ஹலாலா எதை அனுமதித்து இருக்கிறானோ அவற்றை நாம உண்ணலாம் பருவலாம் சாப்பிடலாம் வீண் விரயம் பண்ணக்கூடாது எந்த அளவுக்கு வீண் விரயம் பண்ணக்கூடாதுங்கிறத நபி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இன்னும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் ஷைத்தான் குறுக்கே வருவான் நமக்கு சொல்லி அறிவுறுத்துறாங்க நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை நீங்க செய்ய துவங்கும் போதும் செய்தான் வருவான் அதை கெடுப்பதற்கு முயற்சி பண்ணுவான் அதுல அல்லாவுடைய திருப்தியை பெறாத வகையில் அந்த காரியத்தில் உங்களை தூண்டுவான் செய்யும்படி தூண்டுவான் அப்பாஹிம் அலி செல்லும் அவங்க சொல்றாங்க அவர் சாப்பிடும்போது சாப்பாடு கீழே விழுந்துரும் நம்ம நம்ம நம்பிக்கை சாப்பாடு கீழே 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 விழுந்துடும் அவங்க அப்படி விழுந்து விட்டால் அதை கூட எடுங்க அந்த அதில் உள்ள அசுத்தத்தை அப்புறப்படுத்த முடிந்தால் அப்புறப்படுத்தி விட்டு போது வீட்டில் விரிப்பில் ஒரு ஒரு உணவு துண்டு கவலம் கீழே விழுந்து விட்டது அது எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது அதில் உள்ள அசுத்தத்தை நீக்கி உண்ணக்கூடிய தகுந்த நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் அதையும் எடுத்து அதை கழுவி அதில் உள்ள அசுத்தத்தை நீக்கி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அதை விட்டுறாதீங்க இந்த அளவுக்கு ரசூசல்லி சில மொங்கல கவனமா இருக்க சொல்றாங்க வீண் வீண்வரையம் பண்ணாதீங்க வேஸ்ட் அது என்று நீங்கள் விட்டு விடாதீர்கள் அதே போல சாப்பிட்டு கைகளில் ஒட்டி இருக்கும் சில சோறு பருக்கையில் ஒட்டிருக்கும் ஆனால் அப்படியே போய் கை கழுவி விட கூடாது அதையும் சொல்றாங்க அதை நன்றாக சூப்பி விடுங்கள் விரல்கள் ஒட்டி உணவு துண்டுகளையும் நீங்கள் சாப்பிட்டு விடுங்கள்

கீழே விழுந்துருச்சா அசுத்தம் ரொம்ப ஓவரா அசுத்தமா இருந்தா விட்ட வேண்டியதுதான் கீழே விழாம கவனமாக சாப்பிட்டுக்கணும் அது சின்ன அளவுல தான் அசுத்தம் இருக்கிறதே அதை சுத்தப்படுத்தி நம்மால் சாப்பிட்டு கொள்ள முடியும்னா சாப்பிடுங்க அதெல்லாம் எல்லாரும் பார்க்குறாங்களே கீழே விழுந்ததை எடுக்கலாமா எடுத்த மத்தவங்க நம்மள என்ன நினைப்பாங்க அப்படிலாம் நீங்க பார்க்க கூடாது அந்த அசுத்தத்தை நீக்கி சாப்பிட தகுந்த நிலையில் அந்த உணவு இருந்தா அசுத்தத்தை நீக்கி சாப்பிடுங்க அதுல கூட பறக்கத்து இருக்கலாம் கையில் உணவு இருக்கா ஹோட்டலுக்கு போறோம் அல்லது நாலு பேரோட சொந்த பந்தங்களோட ஒரு விருந்தில் நாம சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் எல்லாரும் பார்க்கிறாங்கன்னு நினைக்காது இங்க விரல்களில் ஒட்டி கொண்டிருக்கிற உணவு துண்டுகளையும் சாப்பிட்டு விடுங்கள் அதுல கூட பறக்கத்து இருக்கலாம் கலூருங்கிற பேர்ல அந்த உணவை வீணாக்கிறாதீங்க அப்ப வீண் வரையும் கூடாது என்பதை நபியல் நாயின் சுலல்லா அலி இஸ்லாம் அவர்கள் எந்த அளவுக்கு நமக்கு சொல்லித்தராங்கன்னு பாருங்க ஒரு முஸ்லிமின் பார்வை இப்படித்தான் இருக்கும் வீண் விரயத்தை வெறுக்கம் ஆடம்பரம் பகட்டு அது போன்ற செயல்பாடுகள் இருக்குமையானால் அதை நோக்கி ஒரு முஸ்லீமுடைய உள்ளம் அவனுடைய கவனம் சென்று விடக்கூடாது அதை வெறுக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் ஒரு முஸ்லீமினுடைய மனநிலையா இருக்கணும் ஆனா இன்னைக்கு பாருங்க ஏதாவது ஒரு எதிலியாவது ஆடம்பரம் அப்படின்னு இருக்குமே ஆனால் அதையெல்லாம் ரசிக்கக்கூடிய மனநிலைக்கு மக்கள் மாறிவிட்டார்கள் முஸ்லீம்களே அதை ரசிக்கக்கூடிய மனநிலைக்கு மாறிவிட்டார்கள் அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா அண்மையில் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான திருமணத்தை பத்தி நம்ம சொல்ல முடியும் உலக பணக்காரர்கள ஒருவரான அம்பானி விட்டு திருமணம் அதை அதில் உள்ள நிகழ்வுகளை எல்லாம் பட்டியல் போடுறாங்க பட்டியல் போட்டால் ரசிக்கிறாங்க அவரை பாரு பாரு அதில் உள்ள அவர் கட்டியிருக்கிற மாப்பிள்ள கட்டியிருக்கிற வாட்சப் ஏக போகுமா செலவு மட்டுமே எவ்வளவு ஒரு திருமணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு மாநிலத்தில் சுகாதாரத்துறைக்கு என்று ஒதுக்கப்படுகிற பட்ஜெட்டை விட அதிகமான ஒரு மாநிலத்தில் சுகாதாரத்துறைக்குன்னு ஒதுக்குனா கூட பட்ஜெட் ஒதுக்குனா கூட நாலாயிரம் கோடி ஒதுக்குவாங்களாம் மூவாயிரம் கோடி ஒதுக்குவார்கள் இங்க திருமணத்துக்கு செலவு செய்யப்பட்ட இதுவரையும் செலவு செய்யப்பட்ட தொகை மட்டுமே கோடி ஒரு திருமணத்திற்காக ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்படுகிறது என்றால் ஐயாயிரம் கோடி எப்படி செலவு பண்றாங்க மணப்பெண் அணிந்திருக்கிற நெக்லஸ் மட்டுமே ஐநூறு கோடி எங்கிட்டு போறது நம்ம மணப்பெண் அணிந்திருக்கிற நெக்லஸுக்கு ஐநூறு கோடி மாப்பிள்ளையினுடைய அம்மா அணிந்திருக்கிற நெக்லஸ் ஐநூறு கோடி சரி அவங்க நகையை போட்டு எடுத்துக்கொள்வோம் வைங்களேன் அது போக மாப்பிள்ள ஒரு வாட்சு போடுறாரு வாட்சு வந்து அறுபத்தி ஏழு கோடி எல்லாம் லிஸ்ட் வருது இது எல்லாம் நம்ம ஆட்கள் பார்த்தா நம்ம அம்பானி குடும்பத்தில் பிறக்கலையே எதுக்கு அவங்க குடும்பத்தில் பிறந்து நினைச்ச போறோம் நம்ம அந்த குடும்பத்தில் ஒரு ஆளா நம்ம இல்லாம போயிட்டோமே அந்த ஆடம்பரத்தை நோக்கி எதை நம்ம வெறுக்கணுமோ அதை ரசிக்கிற மனநிலைக்கு மக்கள் மாறுகிறார்கள் அப்ப நம்முடைய ஈமான் வந்து அதை தடுக்கணுமா இல்லையா இஸ்லாமிய பார்வை அதில் வர வேண்டுமா இல்லையா அப்ப மாப்பிள்ள போட்டிருக்கிற வாட்சி அறுபத்தி ஏழு கோடியா மாப்பிள்ளை தோழர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்கன்னு அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ள கிப்ட் கொடுத்திருக்கிறாரு அந்த எல்லாருக்குமே வாட்சி அந்த வாட்சி ரெண்டு கோடி மாப்பிள்ளை நண்பர்களுக்கு கொடுத்த வாட்சி அவர் போட்டிருக்கிற வாட்சி அறுபத்தி ஏழு கோடி அவர் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே கல்யாணம் அன்னைக்கு அந்த வாட்சி கொடுத்திருக்கிறாரு அதுல பார்த்தா ரெண்டு கோடி அதுல கீழே ஃபேஸ்புக்கில் மாப்பிள் மாப்பிள்ள போனா உள்ள போன இல்லையே ஒரு ரெண்டு கோடிக்கு வாட்சை வாங்கிட்டு வந்திருக்கலாமே அதுக்கு ரெண்டு கோடி அப்படி ஒரு பார்வை எல்லா ஆடம்பரத்தை நோக்கி ஒரு மோகம் பார்வை வந்து மக்களுக்கு ஏற்படுகிறது அது போக உலகத்தில் உள்ள எல்லா பெரிய பெரிய நாட்டினுடைய அதிபர்கள் இளவரசர்கள் பெரிய மன்னர் போன்ற தோற்றம் அளிப்போர்கள் எல்லோருமே இந்த திருமணத்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் எந்த பிரபலமும் விடுபடாத அளவிற்கு அனைவரும் தனி ஜெட்டு ஜெட்டு நூற்று கணக்கான வந்து திருமணத்தில் அதுக்குன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அவர்கள் அழைத்து வருவதற்காக வேண்டி உலக பிரபலியங்களை அழைத்து வருவதற்காக வேண்டி பிரைவேட் ஜெட்டு இந்த அளவுக்கு ஒரு இப்படி திருமணம் மட்டும் இப்ப நம்ம திருமணம்லாம் எப்படி நடக்கும் ஒரு பேச்சுக்கு இப்போ யாரோ நார்மல் நபர்கள் திருமணம் நடத்துறாங்கன்னா ஒரு நாள் கல்யாணம் அவ்வளோதான மறுநாள் ரிசப்ஷன் சொல்லுவாங்க அதிகபட்சம் ரெண்டு நாளில் முடிப்பாங்க இது உலக வழக்கம் பொதுவாக இந்த கல்யாணம் எப்பத்திலருந்து நடக்குது தெரியுமா அம்பானி வீட்டு கல்யாணம் ஏப்ரல் மாசத்துல இருந்து நடந்துகிட்டு இருக்கு மாசக்கணக்க கல்யாணம் நடக்குது உலகத்திலே மாதக்கணக்காக கல்யாணம் நடக்கிறது எங்கேயாவது பார்த்துருக்கோம்மா ஏப்ரல் இருந்து நடந்துகிட்டு இருக்கு இன்னும் முடியலையா இன்னும் திருமண நிகழ்வுகள் முடியவில்லை அடுத்து வந்து லண்டன்ல இருக்கிறது அடுத்து பாரிஸ்ல இருக்கிறது சொல்லி நிகழ்ச்சி ஷெடியூல் போட்டு வச்சிருக்காங்க அப்ப எந்த அளவுக்கு இப்போது வரையிலையுமே செலவு செய்யப்பட்ட தொகை தான் ஐயாயிரம் கோடி அப்போ இது அல்லாம ஏகபோகமாக இந்த திருமணத்தின் பேரால் ஆடம்பரமாக வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் திருமணத்தில் பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கோடி ரூபாய் வந்து மதிப்பில் கிஃப்ட் கொடுக்கறது சும்மா ட்ரெஸ்ஸு ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு ஆடம்பரமான கிஃப்ட்டுங்கிற பேரில் ஏதாவது ஒரு பொருட்களை கொடுக்கறது ஒரு கோடி ரூபாய் தலா ஒரு கோடி ஒவ்வொரு நபருக்கும் அது போக சாப்பாடு வகைகள்னு பார்த்தா அவ்வளவு சாப்பாடு வகைகள் சாப்பிட்றது கம்மி கொட்டக்கூடிய உணவுகளும் வீண் வரையும் செய்யப்படக்கூடிய உணவுகளும் தான் அதிகமாக இருக்கிறது இது அல்லாம அவங்க செஞ்சிருக்கிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஏழை குடும்பங்களை தேர்வு செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் அதை தவிர்த்து மட்டுமல்ல அனைத்துமே ஆடம்பரம் தேவையற்ற செலவுகள் திடீர்னு பார்த்தா சமூக வலைதளத்தில் ஒருத்தர் எழுதுறாரு அப்படிலாம் கிடையாது இந்த இந்த புகைப்படத்தை பாருங்கள் தன்னுடைய ஊழியரை வந்து அதாவது தன்னுடைய பணியாளை தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஊழியரை எல்லாம் அழைத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ என்னடா இது ஊழியர் இங்க அப்படியே பரவாயில்லையா கம்பெனி ஜியோ கம்பெனியில் இருக்கிற ரிலையன்ஸ் கம்பெனியில் இருக்கிற எல்லா ஊழியர்களையும் சாப்பாடுக்கு கூப்பிட்டாங்க போல இருக்கு பரவாயில்லை பாராட்ட வேண்டிய விஷயம் தான் இந்த பணக்காரர்களோடு அவங்களும் உட்கார்ந்துருக்கிறானா அது பெரிய விஷயம் தானே அப்படியான்னு பார்த்தா அப்போ யாருமே இல்லை அந்த புகைப்படத்தில் நம்மளும் தேடி தேடி பார்க்குறோம் மோடி மட்டும் தான் இருக்கிறாரு அப்போ என்ன மீனிங்கில் சொல்கிறாங்க அவருடைய ஊழியர்னு மோடியே ஊழியர் எந்த அளவுக்கு கேள்வி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் அப்போ இப்படியாக வெகு ஆடம்பரமா இந்த திருமணம் நடைபெற்றிருக்கிறது இது நம்ம பார்வை என்ன அவங்க செய்யறாங்கன்னா அவங்க விஷயம் அல்லாஹ் மறுமையில் அவங்க பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறாங்க அல்ல இதத்துக்கு கொடுத்தா உண்டு இல்லைன்னா மறுமையில் அவங்க பதில் சொல்லி ஆகணும் நம்ம பார்வை இதில் எப்படி இருக்கணும் இந்த ஆடம்பரத்தை நம்ம ரசிக்கலாம இதை மெச்சலாம பெரிய பெரிய தொழிலதிபர்களே இதை தப்புங்கிறாங்க இவ்வளவு ஆடம்பரம் தேவையில்லை இந்திய மக்களினுடைய மனநிலையை ஆடம்பரத்தை நோக்கி திரும்புகிறார்கள் திருமணம்னா இப்படிப்பட்ட ஆடம்பரம்லாம் தேவைங்கிற ஒரு நிலையை உருவாக்குகிறார்கள் கெட்ட முன்மாதிரி என்று பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் பேட்டி அளிப்பதை நம்ம பார்க்கிறோம் அப்போ அவர்களை இதை கண்டித்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் முஸ்லீம் நாம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல எப்படி இருக்கணும் வெறுக்கத்தக்க ஒன்னா பார்க்கணும் இந்த ஆடம்பரம் இது நமக்கு தேவையில்லையே இன்னும் காசு மணம் இருந்து என்ன ஆகுது எவ்வளவு ஆடம்பரம் பண்ணி எல்லாம் நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்தா நாம தேவையான அளவுக்கு பயன்படுத்துவோம் சொந்த பந்தங்களுக்கு கொடுப்போம் ஏழைகளுக்கு கொடுப்போம் அதுக்குரிய கடமை சக்காத்தை நிறைவேற்றுவோம் வரமு மீறல் என்பது வரக்கூடாதுங்கிற ஒரு நிலை தானே வேணும் நபி நாயகம் சுல்லா அலி சொல்லம் அவங்க சொல்றாங்க இன்னொல்லாக கரிகளுக்கும் சலாசன் அல்லாஹ் உங்களுக்கு மூன்றை வெறுக்கிறான் மூணு காரியம் நீங்க பண்ணக்கூடாது அதை வெறுக்கிறான் அல்லாஹ் கீழ் வக்கால் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று சொல்வது மூணு விஷயம் என்னங்கிறது அவர் சொல்ல பட்டியல் போடுறாங்க அவர் சொன்னாரு இவர் சொன்னார் நேத்து நீ அப்படி அப்படியாமே இன்னாலும் அப்படியாமே யார் அவர் சொன்னாரு ஆதாரம் இல்லாம பேசுறது ஆதாரம் இல்லாமல் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று பேசுவதை அல்லாஹ் வெறுக்குகிறான் இவ்வாஹத்து பொருளாதாரத்தை வீணாக்குவதை உனக்கு கொடுத்திருக்கிற பொருளாதாரத்தை வீண்வரையம் பண்றது அல்ல விருக்கிறான் அதிகமாக கேள்வி கேட்பது இறை தூதர்கள் இருக்கும் போது அவங்க மார்க்கத்தை அதிகமா அதிகமாக கூடாது அப்ப அதிகமாக கேள்வி கேட்பதை வெறுக்கிறான் இந்த மூன்று காரியமும் இறைவனால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு காரியம் என்று நம்ம சிலம்பவங்க நமக்கு சொல்லித்தராங்க இந்த ஆடம்பரம் பகட்டு இதையெல்லாம் வெறுக்கணும் இதையெல்லாம் பார்த்து பார்த்தா நம்ம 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 திருமணம்னா எளிமை பேணப்பட வேண்டும் என்று போதிக்கக்கூடிய மார்க்கம் எளிமையில தான் சொல்லக்கூடிய இன்னும் அல்லாஹுடைய பறக்கத்தன்கிற அபிவிருத்தி நிறைந்த திருமணம் எதுவென்றால் செலவு எவ்வளவுக்கு எவ்வளவு குறைந்ததாக இருக்கிறதோ செலவு குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அந்த திருமணம் தான் அல்லாஹுடைய பறக்கத்து நிறைந்த திருமணம் திருமணத்தின் பேரால் செலவு பண்ணாதீங்கப்பா அதன் பேரால் ஆடம்பரம் பண்ணாதீங்க காசு பொருளாதாரத்தை வீண் வரையும் பண்ணாதீங்க பாருங்க இந்த ஐயாயிரம் கோடி செலவு வீண் வரையும் பண்றாங்களே பல பேர் எழுதுறாங்க இந்த பொருளாதாரத்தில் எத்தனை மருத்துவமனை கட்டலாம் எத்தனை கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவிகள் செய்யலாம் எத்தனை குழந்தை நோயாளிகள் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முடியும் ஒரு ஆடம்பர பரட்ட அவங்களுக்காண்டி செய்கிறாங்க அவங்க ஒரு வாழ்க்கைக்காக ஏற்பாடு செய்து கொள்கிறார்கள் என்றால் அது ஒரு நாளில் முடியக்கூடிய ஒரு அற்புதமான விலங்கு விளக்குகளுக்காக லட்சம் லட்சமா செலவு பண்றதா கோடி கோடியா செலவு பண்றதா இல்ல ஒரு சொத்து மதிப்புல வந்து ஜீரோ பாயிண்ட் இப்ப செலவு பண்ணிருக்கிறாராம் மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு பத்து லட்சம் கோடி அவர்கிட்ட இருக்கிற சொத்து மதிப்பு பத்து லட்சம் கோடி இந்த ஐயாயிரம் கோடி திருமணத்தின் பேரால் செலவு செஞ்சிருக்கிறார்கள் அதில் அவருடைய மொத்த சொத்து மதிப்பில் பெர்சென்டேஜ் அடிப்படையில் பார்த்தா அதாவது என்னவா சாதாரண மக்கள்லாம் திருமணம் பண்றாங்க அவருடைய வருமானத்தில் அவருடைய மொத்த சொத்தில் அவர் திருமணத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தொகை சதவீதத்தில் பார்த்தா பத்து சதவீதமா ஒரு நபர் திருமணத்துக்குன்னு செலவு பண்ணால் பத்து சதவீதத்தில் திருமணம் பண்றாங்க திருமணத்துக்குன்னு செலவு பண்றாங்க கடன் வாங்கியோ அல்லது கஷ்டப்பட்டோ ஏதோ ஒரு விதத்தில் பத்து சதவீதம் செலவு பண்ணுவாங்க அவர் அப்படி பண்ணல ஜீரோ பாயிண்ட் என்ன சொல்ல வர்றாங்கன்னே தெரியல ரொம்ப எளிமையான திருமணம்னு சொல்ல வர்றாங்களா வரக்கத்து நிறைந்த திருமணம்னு சொல்ல வர்றாங்களான்னு தெரியல அவர் வருமானத்துக்கு அது குறைவாக தெரியலாம் அவருடைய ஒட்டுமொத்த வருவாய் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா இந்த பத்து லட்சம் கோடி இருக்குல்ல இதை கணக்கு பண்ணி சொல்றாரு ஒரு நாளைக்கு மூணு கோடி ஒரு நாளைக்கு மூணு கோடி செலவு பண்ணார்னா அம்பானி அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் டெய்லி மூணு கோடி செலவு பண்ணாங்கன்னா அவருடைய மொத்த சொத்து கரைந்து போவதற்கு தீர்ந்து போவதற்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுமா ஒரு நாளைக்கு மூணு கோடி செலவு பண்ணா மொத்த சொத்தும் எந்த வேலையும் பார்க்காம ஜியோ கம்பெனிலாம் இழுத்து மூடிட்டு ரிலையன்ஸ் அது எல்லாத்தையுமே இழுத்து மூடி விட்டு ஒரு நாளைக்கு மூணு கோடி செலவு பண்ணணும் முடிவு பண்றாங்க முடிவு பண்ணா மொத்த சொத்து தீர்ந்து போறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுமா இதே மாதிரிதான் நம்ம குரான்ல ஒரு வரலாறு சொல்லப்பட்டுச்சு யாருடைய வரலாறு காரூனின் வரலாறு சொல்லப்பட்டுச்சு அல்லாஹ் உரப்புல்லாலுமின் அவனுக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரத்தை பத்தி சொல்கிறான் என்ன இன்ன காரூன காணமின் கௌமி மூசா காருன் என்பவன் மூசாவின் சமுதாயத்தில் ஒருவனாக இஸ்ரவேல் சமுதாயத்தில் ஒருவனாக இருந்தான் ஃபபக আলাইஹி அவன் அந்த சமூகத்தின் மீது எல்லை மீறி நான் வரம்ப மீறி நான் வாதைனாஹுமினல் குனுஸ் அவனுக்கு நம்ம ஏகபோகமாக பொருளாதாரத்தை செல்வத்தை வாரி வழங்கியிருந்தோம் எந்த அளவுக்கு அவனுக்கு வழங்கப்பட்டிருந்த செல்வம் இருந்தது இன்ம ஃபாத்திஹு லதனுபில் உஸ்பத்தி உலில் குவா அவனுக்கு உள்ள செல்வத்தை எல்லாம் பூட்டி வச்சு கருவூலத்தில பூட்டி வச்சிருப்பான்ல அந்த கருவூலத்தின் சாவிகளை உங்களில் வலிமையான கூட்டம் சுமக்க வேண்டும் என்றால் கூட அவர்களுக்கு பாரமாக இருக்கும் சிரமமாக இருக்கும் செல்வத்தை அல்ல செல்வத்தை எல்லாம் பூட்டி வச்சு அதனுடைய சாவி அதனுடைய கருவுளத்தின் சாவிகள் மொத்த சாவி அதை ஆட்ட கொடுக்கணுமா ஒரு வலிமையான ஒரு கூட்டத்தை நோஞ்சான்களை கிடையாது பலவீனமானவர்கள் இல்லை கீழே குடிஞ்சிட்டு போது குறுக்கு பிடிக்க சொல்வாங்க அந்த குருப்பில் சேர்த்த கூடாது நல்ல பலமான வலுவான ஆட்கள் கூட்டத்தை கூப்பிட்டு இந்த சாவியை புடிங்கன்னு கொடுத்தோம்னா அந்த சாவிகளை அந்த பெரிய கூட்டம் உங்களில் வலிமையான ஒரு பெரும் கூட்டம் சுமந்து செல்வதே அவர்களுக்கு பாரமாக இருக்கும் சாவியை கொண்டு போறவர் சாவியை கொண்டு போறதே பாரமாக இருக்கும்னா அப்படின்னா அது சொத்து பத்துக்கள் எவ்வளவு இருக்கும் அவ்வளவு சொத்து பத்துக்கள் அவர்களுக்கு நாம் கொடுத்துருந்தோம் மூமின்கள் படிக்க வேண்டிய வரலாறு அல்ல சுடுறது காலமுகம் அவனுக்கு அவனுடைய கூட்டத்தார் சொன்னார்கள் லா தஃப்ர பெரும் அல்ல காசு பலன் தந்திருக்கிறானா எல்லையா லிமிட்டாரு எல்லை மீறாதை வரமும் மீறாதை

உன் குடும்பம் ஒரு வருஷம் உன்னை பத்தி பேசுவாங்க அதுக்கப்புறம் காலத்துக்கு உன்னை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள உலகத்தில் இந்த துனியாவுல உனக்குள்ள உனக்குள்ள பங்கு என்பது மிக மிக அற்பமானது ரொம்ப குறைவானது அதை நீ ஞாபகம் கமா அல்லாஹ் உனக்கு நல்லது செஞ்ச மாதிரி நீனும் நாலு பேருக்கு மக்களுக்கு நல்லது செய் செய்மியில் நீ குழப்பத்தை விளைவிக்காதே இன்புல் முஃசிதீன் அல்லாஹ் குழப்பவாதிகளை விரும்ப மாட்டான் இந்த அறிவுரை யார் சொல்றாரு அந்த சமூகத்தில் உள்ள நல்லவங்க காரூனுக்கு இந்த செல்வம் அதிகமாக இருக்கிற அந்த காரூனுக்கு சொல்கிறார்கள் சொல்லும் போது காரூன் திருப்பி சொன்னானா இன்னமா ஊத்தி துகாலா இன்மின் இந்தி இந்த காசு பணம்லாம் எனக்குள்ள கல்வி ஞானத்தில் கிடைத்தது என்னுடைய அறிவை கொண்டு என்னுடைய உழைப்பினால் இந்த பொருளாதாரத்தை எல்லாம் நான் திரட்டினேன் அப்படின்னு பேசுறான் அவளம் யாலம் அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா அல்ல அறிவுறுத்துறான் அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா அண்ணவாக அது அகிலக்கம் மின் கபலிஹி மின்னல் குருணி மனுஹு அசத்து மின்ஹு கூவா இவனுக்கு முன்னால இதை விட அதிகமா செல்வம் வழங்கப்பட்டவர்கள் இருந்தார்கள் இவனை விட வலுவானவர்களாக இருந்தார்கள் அவங்களையும் நம்ம அழிச்சிட்டோம் உலகத்தில் ஆட்டம் போட்டான்னு அழிச்சிட்டோம் ஜம் ஆள் இவனை விட அதிகமான படைபலத்தோடு அவர்கள் இருந்தார்கள் காரணம் பத்தி அல்ல சொல்லும் பொழுது அறிவுரை சொன்ன கேட்டுக்க வேண்டியதுதானே ஏன் ஆணவத்தோடு பேசுகிறான் அவன் அறிய வேண்டாமா இதுக்கு முன்னால இவனை விட செல்வம் வழங்கப்பட்டவர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க அவங்கள தான் நம்ம அழிச்சிட்டோம் அடையாளம் தெரியாம ஆக்கிட்டோம் ஓலா யூஸ் அலு அண்ட் துனோபி குற்றவாளிகள் அவர்கள் செய்யக்கூடிய தவறுக்காக உடலுக்குடன் தண்டிக்கப்பட மாட்டார்கள் உடலுக்குடன் விசாரிக்கப்பட மாட்டாங்க இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணால் இன்னைக்கு அல்லாஹ் விசாரி நடத்திட மாட்டான் எல்லாம் மறுமையில் இருக்கு கணக்கு வழக்கு எல்லாம் மறுமை அங்கெல்லாம் பிடிப்பேன் அங்கெலாம் ஒன்று ஒன்றையும் கேட்பேன் கொஷின் பண்ணுவேன் இந்த உலகத்திலே அவனுக்கு கணக்கு முடிக்கப்படணும்னு நினைக்கிறானா அது நடக்காது வரட்டும் என்கிட்ட வரும்போது நான் பார்த்துக்கிறேங்க நான் சொல்லிட்டு கூடுதலாக விரும்புகிறார்களோ உலகத்தின் அற்பமான கவர்ச்சியை விரும்புகிறார்களோ அவர்கள் சொல்லுகிறார்கள் வழங்கப்பட்டதை போன்று நமக்கும் வழங்கப்பட கூடாதா என்று கேட்கிறார்கள் அம்பஹனி குடும்பத்தில் நம்மளும் இருந்திருக்க கூடாதா மாப்பிள்ளை தோழனாக நானும் போயிருக்க கூடாதா பேஸ்புக்ல எழுதுறாங்களே இது மாதிரி அப்பவும் கார் பார்த்துட்டு சொன்னாங்களா யாழ்த்தலடா மிசலமா ஊத்திய காருன் காரூனுக்கு வழங்கப்பட்டதை போன்ற செல்வம் நமக்கு வழங்கப்பட்டிருக்க கூடாதா நம்ம அந்த வாழ்வை நம்ம அனுபவிச்சிருப்போமே என்று சொல்கிறார்கள் அது பெரும் பாக்கியம் அல்லவா என்று சொல்கிறார்கள் இன்னும் அல்ல இன்னொன்னு சொல்றான் காலல்லதீன ஊத்துள்ள கல்வி ஞானம் வழங்கப்பட்டவர்கள் மார்க்க சிந்தனை உள்ளவர்கள் சொன்னார்கள் வைரக்கும் உங்களுக்கு கேடுதான் என்ன பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் எதை பார்த்து ஆசைப்படுறீங்க இதை நோக்கி நீங்கள் மோகம் செலுத்துகிறீர்கள் சிறந்தது யார் ஈமான் கொண்டு ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் சிறந்த கூலியை தருவான் அது சிறந்தது அது ஆசைப்படுக அற்பமா அழிந்து போகக்கூடிய காசு பணத்தை பார்த்து ஆசைப்படுறீங்க இந்த வாழ்வு எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க கூடாதான்னு கேட்கறீங்க யாரை பார்த்து கேட்பதை இறை மறுப்பவர்களை பார்த்து நீங்க ஆசைப்படுவீங்களா அப்ப நீங்க செய்யக்கூடிய தொழுகைகளுக்கு நோன்புகளுக்கு அல்லாஹ் கூலி தருவான் என்பதை மறந்து விட்டீர்களா ஈமான் கொண்ட நல்லமல் புரியக்கூடிய உங்களுக்கு அல்லா மறுமையில சிறந்த குழியை தருவான் அதை ஆசைப்படுங்க என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் அபுல்லாலுமி தொடர்ச்சியா இந்த அறிவுரையை சொல்லிக்கொண்டே இருக்கிறான் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல கார்ன் அழிச்சிடறான் அழிச்சதுக்கு அப்புறம் நல்லா சொல்றான் நேத்து காருன் மாதிரி ஆகணும்னு யார் யார் எல்லாம் சொன்னாங்களோ இப்ப என்னப்பா சொல்லு அப்படிங்களாம் இப்ப அவங்க சொல்றாங்களாம் யாரு காரூன் இடத்துல நம்ம இருந்திருக்க கூடாதுன்னு ஆசைப்பட்டாங்கல்ல நல்லவேளை அல்லா நம்மளை காப்பாத்தினா அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்தான் அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்திருக்காவிட்டால் நாமும் போல் பூமியில் புதைந்து போயிருப்போம் என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் தொடர்ச்சியாக குறிப்பிடுவதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன இந்த இந்த ஆடம்பரம் மோகம் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு கொண்டு அடிக்கப்படக்கூடிய பெருமைகள் பகட்டு இதெல்லாம் ஒரு முஸ்லீம் இடத்துல இருக்கக்கூடாது அவற்றை ரசிக்கிற மனநிலை நம்ம இடத்துல இருக்கக்கூடாது குறிப்பாக இந்த திருமணத்தின் பெயரால் அதிகமாக செலவு செய்வது இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் அதிகரிக்கிறது பிரமத எல்லாம் பார்த்து பார்த்து திருமணத்தில் பேனர் வைக்கிறது திருமணத்தை ஒட்டி அதிக அளவில் பொருளாதாரத்தை செலவு பண்ணி ஆடை வாங்குவது ட்ரெஸ்ஸுக்கு மட்டுமே அவ்வளோ செலவு அவ்வளோ பொருளாதாரம் கடன் வாங்கி பத்திரிகைக்கு அவ்வளவு செலவு எல்லாமே இந்த பிற மதங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து பார்த்து முஸ்லிம்கள் தங்களுடைய மார்க்க எல்லை மீறி விடுகிறார்கள் மறந்து விடுகிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு செயல் நம்மிடத்துல வந்துவிடக்கூடாது நம்முடைய வாழ்க்கையை நடைபெறுகிற அனைத்திலையும் திருமணத்திலையும் அல்லாத சொல்லக்கூடிய அறிவுரையை கவனத்தில் கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோமா என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்